தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வழியாய் ஒளியாய் இருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம், அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. இரக்கமும் அன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே, நன்றி. பேராற்றல் பேரன்பும் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு நிலையாய் நிறைவாய் இருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்க. உம்முடைய அன்பின் வல்லமை, இரக்கத்தின் ஆற்றல் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு நிலையாய் நிறைவாய் வெளிப்படுவதாக. உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம் எங்கள் வாழ்வை நிரப்புவதாக. உம்முடைய ஆற்றல் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவதாக. உம்முடைய கிருபை எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு என்றும் இருப்பதாக. அப்பா, பல நிலைகளில் உம்முடைய அன்பின் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாமல் எங்கள் உள்ளங்கள், எங்கள் எண்ணங்கள் குறுகிய நிலைமையில், மந்த நிலைமையில் இருக்கிறது. எங்கள் வாழ்வை புதுப்பியுங்கப்பா. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தால் நிரப்புங்கள். உம்முடைய திட்டங்களை புரிந்து கொள்ள, உம்முடைய திட்டங்களை ஏற்றுக்கொள்ள, வாழ்வாக்க நாங்கள் கற்றுக்கொள்வோமாக. உம்முடைய அன்பின் பணியை செய்ய எல்லா நிலையிலும் தயார் நிலையிலும் தகுதியான நிலையிலும் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதியுங்க. இந்த நாள் முழுவதும் எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் சந்தியுங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.